அரசலூர் அரசலூர்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் அலெக்ஸ்னு ஒரு பையன் இருந்தான். அவன் குத்து மதிப்பாக ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிப்பான். ஆனால் குறும்பு பண்ணுறதுல என்னவோ பத்துக்கு பத்து வாங்கிடுவான். அவன் இல்லாத நாளில் கிராமமே சலிப்பாயிடும். அப்போ அந்த அளவுக்கு குறும்பு பண்ணுவான்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு நாள் பக்கத்து வீட்டு பாட்டி அடுப்பில் சாம்பார் வச்சிட்டு இருந்தாங்க. அலெக்ஸ் என்ன பண்ணா, ஒளிஞ்சிட்டு உப்புக்கு பதிலாக சர்க்கரையை அள்ளி போட்டுட்டான். சாப்பிட்ற நேரத்தில் பாட்டி ஐயோ சாம்பார் பாயாசம் ஆயிடுச்சேன்னு கத்திட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன வயசாக ஆக உப்புக்கும் சர்க்கரைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையான்னு பாட்டியை பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் ஒரு நாள் கிணத்துல இருந்து தண்ணீர் எடுக்க போன மாமியை பார்த்து அங்கே பாம்பு பாம்புன்னு கத்திட்டான். மாமி பாவம் வாளியை தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. வெளியில தான் அந்த மாதிரினா வீட்டுலேயும் அதே மாதிரி தான். அம்மா ஃப்ரீயாக இருக்கிறப்ப நியூஸ் பேப்பரை எடுத்து படி அலெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அலெக்ஸு, வீட்டில் நியூஸ் பேப்பர் இருந்தால் தானே என்னை படிக்க சொல்கிறீங்க, நியூஸ் பேப்பரை தூக்கி ஒளிய வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வீடு ஃபுல்லாக நியூஸ் பேப்பரை தேடிட்டேன், நியூஸ் பேப்பரையே காணோம் அப்படின்னு சொல்லி படிக்கிறதுல எஸ்கேப் ஆகிடுவான். அந்த அளவுக்கு குறும்புக்காரன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் ஒன்று மட்டும் கவனிக்கணும், அவன் குறும்பு பண்ணுறதுல தான் பெரிய ஆள். ஆனால் அவன் மனசோ ரொம்ப வெள்ள மனசுக்காரன். இதோட முழு கதையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். Thank you.